அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாளுக்கு நாள் பிரச்சனையும் பணத்தட்டுப்பாடும் அதிகரித்து கொண்டே வருகிறது என்பவர்களுக்கான ஒரு சிறிய வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலரும் தனக்குத்தானே கேட்டுக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு மட்டும்தான் பிரச்சனை எல்லாம் வருதா, என்கிட்ட மட்டும்தான் பணம் இல்லையா அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு பலரும் இந்த பிரச்சனையை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் தாலா நம்மளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். இந்த வஜீஃபா எனது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொண்டு வந்துட்டுருக்கு. அதனால தான் எல்லோருக்குமே பலனளிக்கட்டும் அப்படின்னு இந்த வஜீஃபாவை நான் சொல்கிறேன். ஏன்னா நான் சில வாரங்களாக தான் நான் ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய குடும்பத்தில் அல்லாஹ் தாலா பொருளாதார அடிப்படையிலும் சரி நிம்மதியையும் சரி அதிகரித்து கொண்டே தான் வருகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபாவை நீங்களும் செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்திலையும் அல்லாஹ் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி உங்களுக்கு செல்வத்தில் பரக்கத்தை கொடுப்பான். இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் நிறைய dikr சொல்கிறீங்க, நிறைய அமல் சொல்கிறீங்க, நாங்கள் எதை செய்கிறது அப்படின்னே தெரியல அப்படின்னு. என்னோட ஒரு சிறிய வழக்கத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது வந்து நிறைய பேருக்கு பலனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு நிறைய அமல்கள் செய்யணும், நிறைய திக்ருகள் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம். ஏன்னா ஒவ்வொரு திக்ருக்கு பின்னாடியும் நிறைய சம்பவங்கள் இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்குது, நிறைய சிறப்புகள் இருக்குது. அது எல்லாமே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆர்வமாக ஒவ்வொரு அமலையுமே செய்வேன். அதில் எதையுமே நான் விட்டுறக்கூடாதுன்னு நினைப்பேன். இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன ஒரு அமலையாவது நான் என்னோடய வாழ்க்கையில் நான் அதிகப்படுத்திக்கிட்டே தான் வர்றேன். அது அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை அப்படின்னே நான் சொல்லணும். நான் வந்து தொழ முடியாத சூழ்நிலையில் கூட நிறைய அமல்களை நான் இப்போது அதிகப்படுத்திக்கிட்டே தான் வர்றேன். ஏன்னா குர்ஆன் ஓதக்கூடாது, தொழக்கூடாது, இதை தவிர நம்ம நிறைய அமல்கள் நம்ம செய்யலாம், நிறைய அமல்கள் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் கூட நான் அமல்கள் நான் தொடர்ந்துக்கிட்டே தான் வர்றேன். இன்னும் நான் இந்த அமல்களை எல்லாம் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னா, இப்போது காலையில் ஃபஜருக்கு அப்படின்னு பார்த்தா நான் ஒரு குறைந்தது நாற்பத்தைந்து ஐம்பது திக்ருகளை நான் ஓதக்கூடியவளாக நான் இருக்கேன். ஒவ்வொன்றுமே வேறு வேறு dikr, வேறு வேறு ஒரு குர்ஆனுடைய வசனம், சூறாக்கள், இது போல். இது எல்லாத்தையுமே நம்மால் யாருனாலையுமே நிறைய ஓத முடியாது. ஏன்னா எல்லோருக்குமே வேலை இருக்குது. சில நாள் செய்வோம், சில நாள் சலிப்பு வந்துடும். அதனால் இது எல்லாத்துலேயுமே நான் என்ன பண்ணுவேன், மூன்று மூன்று முறை எல்லா திக்ரையும் எல்லா சூறாக்களையும் நான் ஓதுவேன். அதில் ரொம்ப அதிகமாக ஓதக்கூடியதுக்கு நிறைய சிறப்புகள் கிடைக்குது அப்படின்னா அந்த திக்ருகள் அந்த சூறாக்களை மட்டும் நான் அதிகப்படுத்திக்குவேன். மற்ற எல்லா திக்ருகளையுமே நான் மூன்று மூன்று முறை நான் ஓதுவேன். இப்படி தான் என்னோடய வாழ்க்கையில் நான் அமல்களை அதிகப்படுத்திட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், நாளுக்கு நாள் இந்த அமல்களை நான் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகிறேன். அதில் ஆர்வத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருங்க நெருங்க தான் நம்முடைய இந்த வாழ்க்கை நமக்கு சிறப்பாக இருக்கும்.
எப்போ இந்த அமல்களின் மேலே எனக்கு ஆர்வம் வந்ததோ அதிலிருந்து என்னுடைய வாழ்க்கை எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் எல்லோர்கிட்டையுமே நான் சொல்கிறேன், அல்லாஹ்விடத்தில் நெருங்குங்க, நிறைய அமல் செய்யுங்க, நிறைய திக்ருகள் செய்யுங்க அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் நெருங்குங்க. உங்களோட இந்த வாழ்க்கையை அல்லாஹ் அற்புதமாக மாற்றி தருவான். இன்னும் மறுமையினுடைய வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் உங்களுடைய கவலை, கஷ்டம், கண்ணீர் இது எல்லாத்துக்குமே காரணம் யார் அப்படின்னா நீங்கள் தான். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நெருங்காதது மட்டும்தான் காரணம். நமது கண்கள்லேருந்து வரக்கூடிய கண்ணீரை துடைக்கிறதுக்கு நமது கைகள் எவ்வளவு வேகமாக ஓடுதோ அதை விட அல்லாஹ் தாலா நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வேகமாக வர்றான். ஆனால் நம்ம தான் அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறதில்ல, அல்லாஹ்விடத்தில் கேட்கறதில்ல. எப்போ நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்கி அல்லாஹ்வை உணர்ந்து அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு அமல்கள் செய்கிறீங்களோ அப்போ எல்லா பிரச்சனையுமே அல்லாஹ் தூரமாக்கிடுவான். இதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். நீங்களே எதிர்பார்க்காத அளவு அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி தருவான், நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவான். இன்னும் நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சோதனைகளும் நீங்கிரும். அது எல்லாத்துக்குமே அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்துருவான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? அல்லாஹ்விடத்தில் நெருங்குங்க, அனைத்துமே உங்களுக்கு மாறும். எனவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு அமல் செய்யுங்க. அப்படி மோசமான சூழ்நிலையில் இருந்து நமது வாழ்வை, பொருளாதாரத்தை வளமாக்கி தரக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ஒரு சிறப்பான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். ஒருவருக்கு கவலை அல்லது துக்கம் அல்லது பொருளாதார நிலை மோசமாகிக் கொண்டே இருந்தால் இந்த ஆயத்தை எந்நேரமும் ஓதிக்கொண்டே இருக்கவும். அதுதான் இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக்க இன்ன ஃபலுலஹு கான அலைக கபீரா. இது சுரா அல் இஸ்ரால எண்பத்தி ஏழாவது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள், ஆனால் உம் இறைவனுடைய ரஹ்மத்தை தவிர இவ்வாறு நிகழாமல் இருப்பதற்கு வேறெதுவும் இல்லை. நிச்சயமாக உம்மீது அவனுடைய அருட்கொடை மிக பெரியதாகவே இருக்கிறது. எவ்வளோ சிறந்த ஒரு வசனம் பாருங்கள். இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்தாலே தெரியும் நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ் மட்டும்தான் நடத்துகிறான், அவன் கொடுக்கக்கூடிய ரஹ்மத் மட்டும்தான், அவன் நாடினா மட்டும்தான் நமக்கு அது நடக்கும் அப்படிங்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான வசனத்தை நம்ம எந்நேரமும் ஓதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மோசமான சூழ்நிலையில இருந்து அல்லாஹ் நம்மளை நல்ல நிலைக்கு உயர்த்துறான்.
யாருக்காவது பணத்தட்டுப்பாடு இருக்குது, பண தேவையுடையவங்களாக நீங்கள் இருக்கீங்க, கடன் பிரச்சனையாக இருக்குது, எப்போதும் கவலையிலேயே கண்ணீர்லேயே நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா இந்த ஒரு வசனத்தை அதிகப்படுத்துங்க. குறைந்தது ஒரு நாளைக்கு பத்து முறையாவது காலை மாலை நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஈமானோடு ஓதி, இதனுடைய பொருளை உணர்ந்து அல்லாஹ்வின் மீது பிரியத்தோடு ஓதி, அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.